கோவையின் ஷாகீன் ஃபாக் 3வது நாளாக CAA, NPR, NRC சட்டங்களை எதிர்த்து பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஆத்துப்பாலம் பகுதியில் தொடர் இருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த தொடர் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ, தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெறக் கோரி நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை ஆத்துப்பாலம் பகுதியில் அனைத்து ஜமாத், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் சார்பில் தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இன்று மூன்றாவது நாளாக பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய ஆண், பெண், குழந்தைகள் உள்பட போராட்டத்தில் ஈடுபட்டனர். CAA, NRC, NPR ஆகிய சட்டங்களை மத்திய அரசு கைவிட வேண்டும் எனவும், இச்சட்டங்களை அமல்படுத்த மாட்டோம் என தமிழக அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என கோஷங்கள் எழுப்பியும் எதிர்ப்பு பதாகைகளை கையில் ஏந்தியும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மதவெறி பிடித்த பாஜக அரசிற்கு சரியான பாடம் புகட்டுவதற்காக இந்தியா முழுவதும் இந்த இந்திய குடியுரிமை சட்டத்தை, புதிதாக கொண்டு வந்த இந்திய குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து மக்கள் மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக போராட்டத்தை அறவழியில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகள், அதாவது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவருடைய தலைமையில் பல கட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். சட்டமன்றத்தில் வந்து அந்த சட்டத்தை அனுமதிக்க கூடாது என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்ற சொன்னோம். ஆனால் நிறைவேற்றல. இருந்தாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டில் சென்னையில் நடைபெற்ற அந்த தடியடிக்கு பிறகு தமிழ்நாட்டில் தொடர் போராட்டமாக இஸ்லாமிய பெருமக்கள் மிகப்பெரிய அளவிலே ஆர்ப்பரித்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு உடனடியாக சிறுபான்மையின மக்கள் மீது, குறிப்பாக இஸ்லாமியர்கள் மீது, ஈழத்தமிழர்கள் மீது இது போன்ற தொடுக்கக்கூடிய இந்த அத்துமீறலை இந்த பாஜக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்களால் விரைவிலே இந்த அரசு விரட்டியடிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களை பொறுத்த மட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியினுடைய வழியில என்றைக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு நாங்கள் எல்லா வகையிலுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
CAA NRC திருத்த சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். மாநில அரசு அந்த சட்டங்களை நிறைவேற்ற மாட்டோம் என்று சட்டமன்றத்தில் அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து முஸ்லிம் மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சட்டங்கள் முஸ்லிம் மக்களை மட்டுமல்ல, சகல தரப்பு மக்களையும் இந்துக்களையும் பாதிக்கக்கூடியது. ஈழத்தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிலே அவர்கள் குடியுரிமை மறுக்கப்படும் நிலை ஏற்படும். ஆகவே அனைவரையும் பாதிக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தங்களை மாநில அரசு ஏற்கக்கூடாது என்ற முழக்கத்தை வைத்து தொடர் போராட்டங்கள் நடந்து வருகின்றது. இந்த போராட்டங்கள் தொடருகின்ற போது வண்ணாரப்பேட்டையிலே தேவையில்லாமல் காவல்துறை வன்முறையை ஏவிட்டது. அந்த வன்முறையால் அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் காயப்பட்டார்கள், பாதிக்கப்பட்டார்கள். அதற்கும் நியாயம் கேட்டு, நீதி கேட்டு இன்றைக்கு முஸ்லிம் சகோதரர்கள் தொடர் தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தை தந்தை பெரியார் திராவிட கழகம் ஆதரிக்கின்றது. இந்த போராட்டம் தொடர்கின்ற வரைக்கும், இந்த சிஐஏ திருத்த சட்டம் வாபஸ் பெறுகின்ற வரைக்கும் தந்தை பெரியார் திராவிட கழகமும் முஸ்லிம் சகோதரர்களோடு துணை நிற்கும்.